Hi friends, நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். tnpsc தேர்வில் குழப்பக்கூடிய கணித வினாக்களை பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, ஜீரோ புள்ளி முப்பத்தஞ்சு பார். இந்த வினா tnpsc குரூப் ஃபோர்ல கேட்ட வினாவும் கூட. சரிங்களா? ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு ஹோல் பவர் பார் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் கான்செப்ட் கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது ஜீரோவுக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கு, ஓகேவா? எத்தனை ஸ்தானத்துக்கு மேலே பார் இருக்கு, இதை நீ கவனிக்கணும். ஜீரோவுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்தானம் இருக்கு, ரெண்டு ஸ்தானத்துக்கு மேலேயும் பார் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கான விடை என்ன அப்படின்னா முப்பத்தஞ்சு பை ஒன்பது ஒன்பது என்பது சரியான விடை. சரிங்களா? இதை அடிக்க முடிஞ்சா அடிச்சு போடலாம். சரிங்களா? முப்பத்தஞ்சு பை தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்றத நம்மளால அடிக்க முடியாது, அதனால அப்படியே விட்டுலாம். அடுத்து இங்க பாருங்க, ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு பவர் பார். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எத்தனை ஸ்தானத்துல பார் இருக்கு? ஒரே ஒரு ஸ்தானத்துல தான் பார் இருக்கு. அப்போ ஒரே ஒரு ஒன்பது மட்டும் தான் நாம எழுதணும். எப்படி கான்செப்ட் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு பை தொண்ணூறு எத்தனை ஸ்தானத்துல பார் இல்லாம இருந்துச்சோ அதை மைனஸ் பண்ணிடணும். நாலு வந்து பார் இல்லாத இருந்தது. சரிங்களா? அதை மைனஸ் பண்ணிடணும். சரிங்களா? அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்? நாற்பத்தி ஒன்று பை தொண்ணூறு அப்படின்னு வரும். சரிங்களா? அடிக்க முடிஞ்சா அடிச்சு போடலாம், தாராளமாக அடிக்க முடிஞ்சா அடிச்சு போடலாம். சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, ஜீரோ புள்ளி ஐநூத்தி அறுபத்தி எட்டு போட்டிருக்கும். ஜீரோ புள்ளி அஞ்சு ஆறு எட்டு, ஆறு எட்டு மேல பார் இருக்கு. அப்ப நமக்கு என்ன கான்செப்ட்? ரெண்டு ஸ்தானம், அப்புறம் டபுள் நைன் வரப்போகுது. ஐநூத்தி அறுபத்தி எட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் பண்ணிடணும். சரிங்களா? அஞ்சு மைனஸ் பண்ணிடணும் பை ரெண்டு ஸ்தானத்துல மட்டுமே பார் இருந்தது, அப்போ ஒரு ஜீரோ, மூணு ஸ்தானம்ன்றதால. சரிங்களா? ஐநூத்தி அறுபத்தி எட்டுல அஞ்சு போச்சுன்னா என்ன வரும்? ஐநூத்தி அறுபத்தி மூணு பை தொண்ணூத்தி ஒன்பது. சரிங்களா? அடிக்க முடிஞ்சா அடிச்சு போடலாம். சரிங்களா? அடுத்து இந்த வினா பாருங்க, இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு, போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஒன்னு புள்ளி ஆறு பவர் பார். இதுக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னா ஒன்னு ஆறு பவர் நைனு. சரிங்களா? ஏன் நைனு? ஒரு ஸ்தானத்துல மட்டுமே பார் இருந்ததால. சரிங்களா? அப்போ இதை மல்டிபிள் பண்ணிக்கோ, ஒன்பது ஒன்பது பிளஸ் ஆறு பை ஒன்பதுன்னு வரும். சரிங்களா? அப்போ பதினஞ்சு பை ஒன்பது. எப்படி அடிக்கலாம்? மூணு மூணு ஒன்பது, ஐ மூணு பாஞ்சு. அப்போ நமக்கான விடை என்னது? ஐந்து பை மூணு என்பது நமக்கான விடை. சரிங்களா? அடுத்த வினா பாருங்களேன், ரெண்டு புள்ளி நூத்தி இருபத்தி நாலு. இந்த கான்செப்ட் தான். சரிங்களா? ரெண்டு எத்தனை ஸ்தானத்து மேல பார் இருக்கு அது கவனிக்கணும். சரிங்களா? மூணுக்கு மேலேயுமே பார் இருக்கு. அப்ப என்னது வரும்? நூத்தி இருபத்தி நாலு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. சரிங்களா? கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணுங்க பார்ப்போம். ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எவ்வளவு? ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டுக்கு எட்டு மிச்சம் ஒன்று, ரெண்டு ஒன்பது பதினெட்டு ஒன்று, பத்தொன்பதுக்கு ஒன்பது மிச்சம் ஒன்று, ரெண்டு ஒன்பது பதினெட்டு பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்ப என்ன வரும் நமக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிளஸ் நூத்தி இருபத்தி நாலு பை ட்ரிபிள் நைன். சரிங்களா? கூட்டு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கூட நூத்தி இருபத்தி நாலு கூட்டணும். சரிங்களா? எட்டு நாலும் பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, பதினொன்னு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, பத்து பதினொன்றுக்கு ஒன்று மிச்சம் ஒன்று, ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? நமக்கான விடை என்னது? ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு பை ட்ரிபிள் நைன் என்பது நமக்கான சரியான விடை. சரிங்களா? இந்த வினாவை பொறுத்த வரைக்குமே மிக எளிமையானது தான். சரிங்களா? கான்செப்டை புரிஞ்சு ஜீரோ புள்ளி எத்தனை ஸ்தானத்துல பார் இருக்கு, சரிங்களா? அதுக்கு ஏற்ற மாதிரி வினா பண்ணும். சரிங்களா? சரிங்க சார், ஷார்ட்கட் சொல்லிட்டீங்க. அப்போ பார்னா என்னதான் சார் அர்த்தம் அப்படின்னா, நம்ம வினாவில் இந்த மாதிரிலாம் போட்டிருப்போம் இல்லையா, ஜீரோ புள்ளி ஆறு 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பள்ளி பருவத்தில் படிச்சிருப்போம் இல்லையா, எக்ஸெட்ரா. சரிங்களா? இதை தான் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஆறு பவர் பார் அப்படின்னு எழுதுவாங்க. சரிங்களா? ஜீரோ புள்ளி ஆறு பவர் பார். இதுக்கு எப்படி நம்ம விடையளிக்கலாம்? ஆறு பை ஒன்பதுன்னு அடிக்கலாம். சரிங்களா? எப்படி அடிக்கலாம்? மூணு மூணு ஒன்பது ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு பை மூணு என்பது சரியான விடை. சரிங்களா? கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. அடி அடிக்கடி இந்த பகுதியிலிருந்து தேர்வுல வினா இடம்பெறுது. சரிங்களா? முதல் வினா பாருங்க, ரெண்டு ரெண்டு பவர் பத்து இன் பாதி காண்க. சரிங்களா? இந்த மாதிரி கணக்கு கொடுத்த உடனே நம்ம நண்பர்கள் என்ன அடிச்சுட்டு வருவாங்க? ரெண்டு பவர் ஐந்து அப்படின்னு அடிச்சுட்டு வருவாங்க. சரிங்களா? ஆனா ரெண்டு பவர் ஐந்து சரியான விடையா அப்படின்னு கேட்டா கிடையாது. சரிங்களா? எப்படி போடணும் அப்படின்னா ரெண்டு பவர் பத்து இருக்கு. சரிங்களா? இன் பாதி அப்படின்னா ரெண்டால வகுக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த ரெண்டு மேல போகும்போது எப்படி வரும்? போகும்போது எப்படி வரும்? ரெண்டு பவர் பத்து ரெண்டு பவர் மைனஸ் ஒண்ணுன்னு வரும். சரிங்களா? அடிமான சமமா இருந்தா அடுக்கு கூட்டிக்கலாம். அப்ப ரெண்டு பவர் ஒன்பது என்பது சரியான விடை. சரிங்களா? இன் பாதி. சரிங்களா? தேர்வுல அவசரப்பட்டு இன் பாதி கேட்டாங்க அப்படின்னா ரெண்டு பவர் அஞ்சு போட்டுற கூடாது. சரிங்களா? அடுத்து வேணா பாருங்க, ரெண்டு பவர் நாற்பது பிளஸ் ரெண்டு பவர் நாற்பது இன் மதிப்பு காண்க. ரெண்டையும் கூட சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே போலதான் சின்ன தவறு பண்ணிடுவாங்க. ஆன்சர் என்னன்னு எழுதிடுவாங்க நம்ம ஆளுங்க, ரெண்டு பவர் எண்பது அப்படின்னு எழுதிடுவாங்க. சரிங்களா? ரெண்டு பவர் எண்பது சரியான விடையா அப்படின்னு கேட்டா கிடையாது. சரிங்களா? இது எப்படி போடணும்னு ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு பவர் நாற்பதை காமனா வெளில எடுங்க. ரெண்டு பவர் நாற்பதை காமனா வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன் பிளஸ் ஒன்னு இருக்கும். சரிங்களா? ஒன் பிளஸ் ஒன் என்னது? டூ. அப்போ ரெண்டு பவர் நாற்பது ரெண்டு பவர் ஒண்ணுன்னு வரும். சரிங்களா? அப்ப இதற்கான விடை என்னது? ரெண்டு பவர் நாற்பத்தி ஒண்ணு என்பது சரியான விடை. சரிங்களா? கான்செப்டை புரிஞ்சுக்கோ. அடுத்து வேணா பாருங்க, அஞ்சு பவர் ஏழு பிளஸ் அஞ்சு பவர் ஏழு பிளஸ் அஞ்சு பவர் ஏழு பிளஸ் அஞ்சு பவர் ஏழு பிளஸ் அஞ்சு பவர் ஏழு ஈக்குவல் டு ஐந்து பவர் ஒய் இன் ஒய் மதிப்பு காண்க. சரிங்களா? முந்தைய கணக்கு போலவே பாருங்க, அஞ்சு பவர் ஏழு காமனா வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு இருக்கும். சரிங்களா? அப்போ ஒன்னு ஈக்குவல் டு அஞ்சு பவர் ஒய். சரிங்களா? அடிமான சமமா இருந்தா அடுக்கு கூட்டிக்கலாம். அப்போ அஞ்சு பவர் எட்டு ஈக்குவல் டு அஞ்சு பவர் ஒய். நமக்கு தெரியும், இங்கேயும் இங்கேயும் அடிமானம் சமமா இருக்கும் பட்சத்துல ரெண்டு ஈக்குவல் பண்ணலாம். அப்போ ஒய் ஈக்குவல் டு எட்டு என்பது சரியான விடை. சரிங்களா? tnpsc தேர்வுல அடிக்கடி இந்த மாதிரி வினாக்கள் கேட்டு இருக்காங்க. நம்மளுடைய கேர்லெஸ் மிஸ்டேக்கால ஒரு வினாவை நாம இழந்துடக்கூடாது. சரிங்களா? Thank you to all.